எவ்வாறு 48ஆம் ஆண்டு இஸ்ரேலும் பாலஸ்தீனமும் பரஸ்பரம் அங்கீகரிக்கப்பட்டிருந்தால் இஸ்ரேல் தன்னுடைய எல்லைக்குள் மட்டும் இருந்திருக்கும், மிகப்பெரிய பாலஸ்தீனம் காப்பாற்றப்பட்டிருக்கும், அந்த பாலஸ்தீன மக்களுடைய வாழ்க்கை காப்பாற்றப்பட்டு கட்டமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் அவ்வாறு இல்லாமல் அங்கீகரிக்கப்படாமல் போனபடியால் நடந்ததுன்னு சொன்னால் இஸ்ரேல் தான் நினைத்தது போன்று பாலஸ்தீன நிலப்பரப்புக்குள் குடியேற்றங்களை உருவாக்கி சனத்தொகையை பெருக்கி பொருளாதார முதலீடுகளை பெருக்கி அந்த பாலஸ்தீனத்தை ஒட்டுமொத்தமாக பலமிழக்க வலுவிழக்க செய்துவிட்டது. தமிழ் மக்களை ஒரு பலங்கொண்ட மக்களாக இந்த தீவில் வாழுகின்ற ஏனைய தேசிய இனங்களுடைய பொருண்மியம், அரசியல், அறிவாற்றல், தொழில்நுட்பம் எல்லாவித பலங்களுக்கும் ஈடு கொடுக்கக்கூடிய ஒரு மக்களாக எங்கள் மக்களை கட்டமைத்து வைக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கின்றது. தமிழ் அரசியல் கட்சிகளை ஒன்றாக்க வேண்டும் என்பதற்கான கோஷங்கள் துவங்கிவிட்டன. நாங்கள் மக்களை ஒன்று திரட்ட வேண்டும். தமிழ் தேசிய கட்சிகள் கூட, வடகிழக்கில் உள்ளவர்கள் கூட பெண்களை தங்கள் கட்சிகளில் இணைத்தது பெண்ணை தெரிவு செய்த பாராளுமன்றத்துக்கு அனுப்புவதற்கல்ல, பெண்கள் சார்ந்த வாக்குகளை கவருவதற்கான கபடத்தனமான நோக்கம் கொண்டதாகவே இருந்தே தவிர பெண்ணை முன்னிலைப்படுத்தி பெண்ணை அனுப்புவோம் என்று சொல்லி என்றுமே இவர்கள் தீர்க்கமான நேர்மையான நோக்கம் கொண்டவர்களாக இருக்கவில்லை. இன்று நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் 1948ஆம் ஆண்டில் ஐநா தீர்மானத்தின்படி பாலஸ்தீனம் இஸ்ரேல் என்ற ரெண்டு நாடுகள் எல்லையிடப்பட்டு உருவாக்கப்பட்ட போது அராபிய நாடுகளும் இஸ்லாமிய நாடுகளும் இஸ்ரேலை அங்கீகரித்து இஸ்ரேலும் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்திருந்தால் இன்று இவ்வளவு மிகப்பெரிய துயரம் நடந்திருக்க வாய்ப்பில்லை. அன்று இஸ்ரேலுக்கு போடப்பட்ட அந்த எல்லை கோட்டுக்குள் இஸ்ரேல் இருந்திருக்கும், பாலஸ்தீனம் என்பது ஒரு பெரிய பெருநிலப்பரப்பில் இருந்திருக்கும், தக்க வைக்கப்பட்டிருக்கும், தன்னை காப்பாற்றி தகவமைத்துக் கொண்டிருக்கும். ஆனால் இந்த இஸ்லாமிய நாடுகள் இஸ்ரேலை அங்கீகரிக்க மாட்டோம் என்று சொல்லி பிடிவாதமாக நின்றபடியினால் தான் இஸ்ரேல் இன்றைக்கு அதை வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு பாலஸ்தீனத்தை ஒட்டுமொத்தமாக கபலீகரம் செய்துள்ளது. அதே போன்று காசாவில் போய் மிகப்பெரிய கொடுமைகளை செய்து கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் காரணம் அன்று 48ஆம் ஆண்டு அந்த அங்கீகாரத்தை கொடுக்காமல் விட்டுள்ள தவறுதான். இதே போன்ற ஒரு கடுமையான அனுபவத்தை, அந்த அனுபவ பாடத்தை இலங்கை தனக்கு ஒரு முன்னுதாரணமாக கொள்ள வேண்டும், அங்கீகரித்தல் வேண்டும். எனவே இந்த இடத்தில் பொருளாதார பிரச்சனையை தீர்க்கணும், பொருளாதார ரீதியாக எல்லைப்படுத்தப்பட்ட மக்கள், வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள மக்களை மேலே கொண்டு வர வேண்டும். இந்த ஆட்சி கட்டமைப்பை ஆக்கிரமித்துள்ள ஊழல், லஞ்சம், திருட்டு போன்ற பல்வேறு விடயங்களிலிருந்தெல்லாம் இந்த ஆட்சியை வெளியே கொண்டு வர வேண்டும். இனி அவருடைய சவால்கள், முன்னுரிமைகள் வேறு. ஆனால் நாங்கள் இந்த காலத்தை அதுக்கென்று சொல்லி கனவு ஒன்றுக்கு அந்த அதுக்குரிய கோரிக்கைகளை, அதுக்குரிய தளவேலைகளை செய்கின்ற அதே வேளையில் மக்களை எவ்வாறு தக்க வைத்து தகவமைத்துக் கொள்வது என்பது பற்றி, தமிழ் தேசியத்தின் பதாகையை தக்க வைத்துக் கொள்வதல்ல, தமிழ் மக்களை ஒரு பலங்கொண்ட மக்களாக இந்த தீவில் வாழுகின்ற ஏனைய தேசிய இனங்களுடைய பொருண்மியம், அரசியல், அறிவாற்றல், தொழில்நுட்பம் எல்லாவித பலங்களுக்கும் ஈடு கொடுக்கக்கூடிய ஒரு மக்களாக எங்கள் மக்களை கட்டமைத்து வைக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கின்றது. எனவே நாங்கள் இப்பொழுது எங்களுடைய முன்னுரிமைகளில் மீள் பார்வை ஒன்றுக்குள் உட்படுத்த வேண்டும். எவ்வாறு நாங்கள் இந்த விடயங்களை எல்லாம் செய்ய போகிறோம் என்று தீர்மானிக்க வேண்டும். வெறுமனே பொருளாதார பிரச்சனை மட்டும்தான் பிரச்சனை என்று சொல்லிக்கொண்டு ஏனைய விடயங்கள் எல்லாவற்றையும் விட்டு தளர்ந்து போவதன் மூலம் கரைந்து காணாமல் போகவும் முடியாது. ஏனென்று சொன்னால் அவர்கள் பெருமளவு மக்கள் 72-75% வந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களுடன் நீங்கள் போய் இணைவது என்பது கரைந்து காணாமல் போவது. எனவே அந்த இடத்தில் நாங்கள் மிக கவனமாக நிதானமாக இருக்கின்ற வேண்டும். அதே போன்று இன்னும் ஒரு விடயம் நாங்கள் இந்த இடத்தில் சிந்திக்க வேண்டிய விடயம், முஸ்லீம் மக்கள். சில வேளைகளில் எங்களுடைய தமிழ் தேசியவாதிகள் சொல்லுகின்றார்கள் முஸ்லீம் மக்களும் தமிழ் தேசிய இனம்தான் என்று. ஆனால் முஸ்லீம் மக்கள் கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய புத்திஜீவிகள் இல்லை கடுமையான சிந்தனையாளர்கள் சொல்லுகின்றார்கள், இல்லை நாங்கள் முஸ்லீம் தேசிய இனம் என்று சொல்லி, நாங்கள் ஒரு தனியான தேசிய இனம் என்று. நாங்கள் எங்களை தேசிய இனம் என்று சொல்லுகின்ற உரிமை எவ்வாறு இருக்கின்றதோ அதே போன்று அந்த உரிமையை மற்றவன் இன்னும் ஒரு சமூகம் கேட்டால் அவர்களுக்கு நாங்கள் அனுமதிக்க வேண்டும், அங்கீகரிக்க வேண்டும், முதன்மையானது. அதே வேளையில் அவ்வாறு அங்கீகரிப்பதன் மூலம் நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வாறு என்று சொன்னால் அது மிக வெளிப்படையாக பேச வேண்டிய நேரம். எவ்வாறு 48ஆம் ஆண்டு இஸ்ரேலும் பாலஸ்தீனமும் பரஸ்பரம் அங்கீகரிக்கப்பட்டிருந்தால் இஸ்ரேல் தன்னுடைய எல்லைக்குள் மட்டும் இருந்திருக்கும், மிகப்பெரிய பாலஸ்தீனம் காப்பாற்றப்பட்டிருக்கும், அந்த பாலஸ்தீன மக்களுடைய வாழ்க்கை காப்பாற்றப்பட்டு கட்டமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் அவ்வாறு இல்லாமல் அங்கீகரிக்கப்படாமல் போனபடியால் நடந்ததுன்னு சொன்னால் இஸ்ரேல் தான் நினைத்தது போன்று பாலஸ்தீன நிலப்பரப்புக்குள் குடியேற்றங்களை உருவாக்கி சனத்தொகையை பெருக்கி பொருளாதார முதலீடுகளை பெருக்கி அந்த பாலஸ்தீனத்தை ஒட்டுமொத்தமாக பலமிழக்க வலுவிழக்க செய்துவிட்டது. அதே போன்று ஒரு கள யதார்த்தமோ திறந்த மனதோடு தான் நான் பேசுகின்றேன். ஒப்பீட்டு ரீதியில் முஸ்லிம் மக்கள் அவருடைய சனத்தொகையுடைய வளர்ச்சி வேகம் மிக அதிகம். அந்த வளர்ச்சி வேகத்தோடு தமிழ் மக்கள் வடகிழக்கில் வாழுகின்ற ஈழத்தமிழ் மக்களுடைய வளர்ச்சி வேகம் எந்த விதத்திலும் ஈடு கொடுக்காது. அவ்வாறு பார்ப்பதாக இருந்தால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள் இந்த எவ்வாறு திருகோணமலையில் முஸ்லிம் மக்கள் தாங்கள் 42% தங்களை பல தகவமைத்துக் கொண்டார்களோ அதுபோன்று பல பிரதேசங்களில் அவர்களால் தகவமைத்துக் கொள்ள முடியும். கொள்ளும்போது ஒரு ஜனநாயக பெரும்பான்மை ஒன்று அவர்கள் கையில் போகும். நீங்கள் ஜனநாயக பிரதிநிதித்துவத்தை பலமிழப்பீர்கள். முஸ்லிம் மக்கள் அவர்கள் சிறப்பாக சமூக சமய அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டவர்கள். மிக பலமான சமூக கட்டமைப்புகளையும் சமய கட்டமைப்புகளையும் கொண்டவர்கள். மிக பலமான அரபிய தேசங்களின் பின்புலத்தை கொண்டவர்கள். எனவே அவர்கள் தங்களால் ஒரு பலமான பொருளாதார சக்தியாக மாற முடியும். குறிப்பாக அவருடைய பாரம்பரியம், அவருடைய பிறப்பு ஆற்றலாக இருக்கக்கூடிய வர்த்தகம், பொருளாதாரம் என்ற விடயத்தில் அவர்கள் சிறப்பு தகமையில கொண்டிருப்பதினால் அவர்கள் இலகுவில் தங்களை பொருளாதார ஆற்றல்களில் கட்டமைத்துக் கொள்ளும் போது அந்த ஆற்றல்களில் மிகவும் பலவீனமாக இருக்கின்ற ஈழத்தமிழ் சமூகம் அவர்களோடு ஈடு கொடுக்க முடியாமல் நீங்கள் பலவீனமடைந்து போவீர்கள். அதே போன்று இன்று முஸ்லிம் இஸ்லாமிய பிள்ளைகள் கல்வியிலும் ஏனைய தொழில்துறைகளிலும் அறிவுசார் தொழில்துறைகளிலும் தொழில்நுட்பத்திலும் தங்களுடைய சிறப்பான ஆளுமைகளை காட்டி மேலெழுந்து கொண்டு வருகின்றார்கள். மிகவும் பாராட்டக்கூடியது, மிகவும் சந்தோஷமானது. அதை நாங்கள் மறைப்பதற்கோ அதை இட்டு பொறாமைப்படுவதற்கோ எங்களுக்கு எந்த காரணமும் இல்லை. நாங்கள் பாராட்ட வேண்டும். ஆனால் அப்படி தங்களை பெரும் சக்தியாக பெருக்கிக் கொண்டு கட்டமைத்துக் கொண்டு வருகின்ற ஒரு சமூகத்தோடு அவ்வாறான அந்த வேகத்துடனும் அந்த சனத்தொகை பலத்துடனும் அத்தகைய பெரிய அரபு நாடுகளுடைய பின்புலத்துடனும் போன்று எங்களுக்கு எதுவுமே இல்லாத ஈழத்தமிழர்கள் தாங்கள் முஸ்லிம் மக்களோடு சேர்ந்து எல்லாரும் ஒரு தேசிய இனம் என்று இணைந்து வாழும்போது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள் தாங்கள் தங்களுக்குள் தன்னிலை இழந்து போவார்கள். பிறகு அவர்கள் சொல்லக்கூடாது, முஸ்லீம்கள் எங்களை எல்லாம் அழித்து போட்டார்கள், எங்களை ஆக்கிரமித்து போட்டார்கள், எங்களுடைய விடயங்களை எல்லாம் எங்கள் உரிமைகளை எல்லாம் பறித்து போட்டார்கள் என்று சொல்லக்கூடாது. அப்படி ஒரு எதிர்காலத்தில் ஒரு சங்கடம் வராமல் இருக்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் முஸ்லீம் மக்களுக்கு அவருடைய தேசிய இனம் என்ற அங்கீகாரத்தையும் கொடுத்து அவர்கள் கேட்பது போன்ற ஏதோ ஒரு நிலப்பரப்புக்கான ஒரு அரசியல் அங்கீகாரத்தையும் நாங்கள் கொடுப்போமாக இருந்தால் மிகவும் பாதுகாப்பாக நிலப்பரப்புக்குள் நீங்கள் ஒவ்வொரு இனங்களும் ஒவ்வொரு தேசிய இனங்களும் தங்களை தகவமைத்துக் கொள்ளலாம். எனவே இப்பொழுது இந்த 5 வருடங்கள் இந்த NPP அரசாங்கம் 5 வருடங்கள் இருக்குமா என்று கேட்கின்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. நேற்று ஒரு நண்பர் கூறினார், NPP அரசாங்கம் புதிய அரசாங்கத்தை எவ்வாறு சிறப்பாக அமைத்து நடத்துவது என்று சிந்திப்பதை விட இந்த அரசாங்கத்தை எப்படி கவிழ்க்கலாம் என்று சிந்திக்கின்ற எதிரணிகள் மிக வேகமாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றன. ஏனென்றால் இது அவர்களுடைய வாழ்வா சாவா போராட்டம். அப்படி ஒரு வாழ்வா சாவா போராட்டம் நிகழ்த்துறவர்கள் எல்லா இடங்கள்லையும் காலில் பிடிச்சி இழுத்த முயற்சிப்பார்கள். ஆனால் தவிர்க்க முடியாமல் இவர்களால் இழுக்க முடியாத அளவுக்கு அங்கு 3-2 பெரும்பான்மையை அந்த கட்சி தக்க வைத்துக் கொண்டுள்ளது. ஆனாலும் எங்களுடைய முன்னுரிமைகளாக இருக்கக்கூடிய யுத்த கைதிகள் விடுதலை, ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்களை விடுதலை செய்தல் போன்ற விடயங்கள் நிச்சயமாக தீர்க்கப்பட வேண்டும். அவை முன்னுரிமைகளாக கவனிக்கப்பட வேண்டும். யுத்தத்துக்கு பின் பாதிக்கப்பட்டுள்ள போராளிகள், யுத்தத்தினால் நேரடியாக பாதிக்கப்பட்டுள்ள குடும்பங்கள், எல்லைப்படுத்தப்பட்ட குடும்பங்கள், அவர்களையெல்லாம் இந்த 5 வருடங்களுக்குள் நாங்கள் ஒரு நிலைக்கு கொண்டு வருவதற்கான வாய்ப்பாக நாங்கள் இதனை ஏன் பயன்படுத்தக்கூடாது என்பது கூட நாங்கள் சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. இதுவரை காலமும் மலையக அரசியலில் எல்லா விதமான புரட்சிகளையும் தொழிற்சங்க போராட்டங்களையும் வெற்றிகரமாக முன்னெடுத்தோம் வென்றோம் என்றெல்லாம் தம்பட்டம் அடிக்கின்ற அனைத்து பாரம்பரிய அரசியல்வாதிகளாலும் தமிழ் பெருந்தோட்ட அரசியல்வாதிகளாலும் சாதிக்க முடியாத அவர்களது விருப்பத்துக்கு மாறான ஒரு விடயம் நடந்திருக்கின்றது. 2 மலையக பெண்கள் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தமிழ் தேசிய கட்சிகள் கூட, வடகிழக்கில் உள்ளவர்கள் கூட பெண்களை தங்கள் கட்சிகளில் இணைத்தது பெண்ணை தெரிவு செய்த பாராளுமன்றத்துக்கு அனுப்புவதற்கல்ல, பெண்கள் சார்ந்த வாக்குகளை கவருவதற்கான கபடத்தனமான நோக்கம் கொண்டதாகவே இருந்தே தவிர பெண்ணை முன்னிலைப்படுத்தி பெண்ணை அனுப்புவோம் என்று சொல்லி என்றுமே இவர்கள் தீர்க்கமான நேர்மையான நோக்கம் கொண்டவர்களாக இருக்கவில்லை. அதே கபடத்தமான நோக்கம் கொண்டவர்களாக தான் மலைய தமிழ் அரசியல்வாதிகளும் இருந்தார்கள். அங்கும் வளர்ந்து வந்த எத்தனையோ பெண்களை அரசியல் ரீதியிலும் சமூக ரீதியிலும் வளர்த்து வந்தவர்களை இவர்கள் மிகவும் மோசமாக தாக்கி அவர்களை ஒடுக்கினார்கள். ஆணாதிக்க அரசியலாகத்தான் மலையக அரசியலும் இருந்தது. ஆனால் அதனை இப்பொழுது JVP NPP கட்சி உடைத்திருக்கின்றது. மலையகத்தில் 2 பேர் மட்டுமல்ல, மாத்தறையில் மிக பாரிய அளவில் 60,000 அப்படின்னு நினைக்கிறேன் சிங்கள மக்களுடைய வாக்குகளை பெற்றதாக சரோஜினி போல்ராஜ் என்கின்ற ஒரு தமிழ் பெண் கண்டி மாவட்டத்தைச் சேர்ந்து 83ஆம் ஆண்டு இனக்கலவரத்தோடு வன் செயல்களோடு மாத்தறைக்கு போய் அங்கு வாழ்ந்து கொண்டு பின்பு அங்கிருந்து தங்களை தக்க வைத்த குடும்பத்தினோட வாரிசு என்று தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் என்றால் அதுவும் ஒரு மிகப்பெரிய சாதனை. ஒரு சிங்கள தேசிய கட்சி 3 மலையக பெண்களை இன்று பாராளுமன்றத்துக்கு அழைத்து வந்திருக்கின்ற சொன்னால் எங்களுடைய அரசியல்வாதிகள் அனைவரையும் விட்டு நாங்கள் மிகவும் வெட்கப்பட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஏன் நாங்களும் கூடத்தான் இந்த கருத்துரைப்பவர்கள், சிந்தனையாளர்கள், பெண்ணியல்வாதிகள் அனைவரும் கூட சிந்திக்க வேண்டும். இவ்வளவு பேரும் எங்களால் செய்ய முடியாத விஷயத்தை அந்த ஜேவிபி கட்சி, அந்த என்பிபி கட்சி செய்திருக்கின்றது. எனவே ஒரு சாதனை தான். மலையகத்தினுடைய பெண்ணின் குரல் என்று பாராளுமன்றத்தில் ஒலிப்பதற்கு அவர்கள் படி சமைத்து கொடுத்திருக்கின்றார்கள். நேர்பட பேசுதல் தான் என்னுடைய சிந்தனையாக இருக்கின்றது. நேர்பட பேச வேண்டும். இது நேர்பட பேச வேண்டிய நேரமாக எங்களுக்கு இருக்கின்றது. நாங்கள் இந்த அடுத்து வரும் காலங்களில் என்ன செய்ய வேண்டும்? தமிழ் அரசியல் கட்சிகளை ஒன்றாக்க வேண்டும் என்பதற்கான கோஷங்கள் துவங்கிவிட்டன. நாங்கள் மக்களை ஒன்று திரட்ட வேண்டும். அதைத்தான் பொது வேட்பாளர் நிகழ்ச்சி திட்டத்தில் நாங்கள் முன்னெடுத்திருந்தோம். அன்று பொது வேட்பாளர் விடயத்தை பகிரங்கமாக தோற்கடிப்பேன் என்று சத்தியம் செய்து அதற்காக முழுமையாக உழைத்த பாராளுமன்ற உறுப்பினர் இப்பொழுது தன்னை இழந்து போய் நிற்கின்றார். எனவே இப்பொழுது தெரியும் அவர்களுக்கு எது உண்மை, எது யதார்த்தம், எது தேவை என்று. எனவே தயவு செய்து நாங்கள் சிந்திக்க வேண்டும். உள்ள மூத்தவர்களும் முதியோர்களும் தயவு செய்து நீங்கள் எல்லோரும் அனைத்து பேரும் இளைப்பாற்றலுக்கு போக வேண்டும். இதுவரை இருந்தும் கூட வித்துவத்தனங்களால் கலகம் விளைவித்தவர்களும் கூட மக்களால் ஒதுக்கப்பட்ட பின்பு அமைதியாக நீங்கள் வெளியேற வேண்டும். தயவு செய்து நேர்மையாக நேராக சிந்திக்கின்ற இளைஞர்களிடம், அந்த இளைய தலைமுறையிடம் அவர்களிடம் கொடுங்கள். அவர்கள் சிந்தித்து அடுத்த திசையை தீர்மானிப்பார்கள். அவர்கள் தீர்மானிக்கின்ற, தெரிவு செய்கின்ற திசை அது எப்பொழுதும் சரியானதாகத்தான் இருக்கும். உங்களுடைய சுய லாபங்களுக்காக, உங்களுடைய கடந்த கால பெருமைகளுக்காக அவர்கள் தடுமாறப் போவதில்லை. எனவே அவர்கள் சரியாக சிந்திப்பார்கள். எனவே இந்த 5 வருடம் அரசியல் ரீதியாக பெரிய மாற்றங்கள் நடக்கப் போவதில்லை. ஒரு கட்சி அரசியல் கட்டமைப்பு ரீதியாக, நிர்வாக ரீதியாக சில சமூக சீர்திருத்தங்கள் நடக்கலாம். ஒரு கிராமிய பொருளாதாரம், ஒரு உள்நாட்டு பொருளாதாரம் எவ்வாறு சிறப்பாக வளர முடியும் என்று சொல்லி ஒரு வாய்ப்புகள் உருவாக்கப்படலாம். அத்தகைய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு நாங்களும் எங்கள் சமூகத்தின் சமூக வாழ்க்கையை சீரமைக்க வேண்டி இருக்கின்றது. நாங்கள் நிரம்ப தூரம் பின்னடைஞ்சு போயுள்ளோம். நிரம்ப மக்கள் எல்லைப்படுத்தப்பட்டு வறுமை கோட்டுக்கு கீழும் சமூக நிலையிலும் மிக மோசமாக புறந்தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். அவை எல்லாவற்றையும் கையாளுவதற்கான இந்த 5 வருட காலத்தை நாங்கள் கவனமாக கையாள வேண்டும். அதனுடைய அர்த்தம் நாங்கள் சூரம் போவது அல்ல. எங்களுடைய தலைக்கயிற்றை நாங்கள் மரத்திலே கட்டிவிட்டு நாங்கள் அந்த கயிற்றின் நீளத்துக்கு நாங்கள் எவ்வாறு ஒரு மாடு தான் மேய்ச்சல் செய்கின்றதோ அதுபோன்று இலங்கையில் சிங்கள பௌத்த தேசியம் என்கின்ற அந்த மக்களுடைய அடையாளமும் இருக்க வேண்டும். அவர்களோடு இணைந்து வாழுகின்ற தமிழ் தேசிய மக்கள் என்கின்ற அடையாளமும் இருக்க வேண்டும். அந்த அடையாளத்தை தக்க வைக்க வேண்டும் என்ற உறுதியுடன் நாங்கள் எங்களை எவ்வாறு கட்டமைத்துக் கொள்வதற்கான புதிய சிந்தனையை எங்கள் இளைஞர்களிடம் கொடுக்க வேண்டும். அதற்காக நாங்கள் வழிவிட வேண்டும்.